ஒரு காட்டு பகுதியில ஒரு மைனா வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அது ஒரு நாள் அரண்மனை தோட்டத்துக்கு போச்சு. அங்க அழகான மயில்கள் நடனமாடுறத பார்த்துச்சு. உடனே மயில்களுக்கு இருக்கிற மாதிரியே தனக்கும் இறகுகள் இருந்தா நல்லா இருக்குமேன்னு பொறாமைப்பட்டுச்சு. அதனால தோட்டத்துல கீழே கிடந்த மயிலிறகுகளை எடுத்து தன்னோட ரெக்கையில சொருகிக்கிடுச்சு. தன்னோட அழகு கூடுனதா நினைச்ச மைனா அங்கிட்டும் இங்கிட்டும் நடக்க ஆரம்பிச்சுச்சு. அப்ப அங்க வந்த பூனை அந்த மைனாவை துரத்த ஆரம்பிச்சுச்சு. அதை பார்த்த மைனா வேகமா பறக்க முயற்சி செஞ்சுச்சு. ஆனா நிறைய மயிலோட இறகுகளை சொருகி இருந்ததால அதனால பறக்க முடியல. அதனால வேகமா ஓடி தப்பிச்சிட பார்த்துச்சு. ஆனா அதுக்குள்ள அந்த பூனை அந்த மைனாவை பிடிச்சிடுச்சு. அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்பட்ட மைனா அங்கேயே பூனைக்கு இரையா மாறிடுச்சு. பிறரைப் போல தோன்ற நினைப்பது சாதாரணம்தான். ஆனால் அவர்களைப் போலவே வாழ முயல்வது நம் தனித்துவத்தை அழிக்கும். மிகவும் அழகானது போல தெரிந்தாலும் அது நமக்கு ஏற்ப அல்ல என்ற உண்மை தாமதமாக தெரிந்தால் விலை உனது வாழ்க்கை. மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.